ஏற்றுமதி துறைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் டொலரின் பெறுமதியை இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் வரை கொண்டு வர முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அத்துடன் சிறுபிள்ளைத்தனமானோரிடம் நாட்டை ஒப்படைத்து மக்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிக் கொள்ளக்கூடாது என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஜாயல நகரில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இயலும் sri Lanka வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
சர்வதேச நாணய நிதியத்துடனும் கடன் வழங்கிய பதினெட்டு நாடுகளுடனும் செய்து கொண்ட ஒப்பந்தங்களையும் உடன்படிக்கைகளையும் பாதுகாத்து எதிர்வரும் இரண்டு வருடங்களில் வரிகளை குறைக்க முடியும். எனவே சஜித்தும் அனுரவும் இன்று மக்களுக்கு அரசியல் வாக்குறுதிகளை வழங்கி வருவதாகவும் பிள்ளைகளினதும் தங்களதும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றார். பொருளாதாரம் வலுப்பெறும் போது ரூபா வலுப்பெறும், ரூபா வலுப்பெறும் போது உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எடுத்த கடினமான தீர்மானத்தால் நாம் மீண்டு வந்தோம். இதனை முன்னெடுத்துச் செல்ல ரூபாவை மேலும் வலுப்படுத்த வேண்டும். ரூபா வலுப்பெறும் போது எங்களுக்கு அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும். டொலரின் பெறுமதியை இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் வரை கொண்டு வர முடியும். இதனை விட குறைத்தால் ஏற்றுமதி துறையினருடன் நாம் பேச்சு நடத்த வேண்டும். இதனை கிரமமாக குறைக்குமாறு சிலர் கூறுகின்றனர். தங்களுக்கு பிரச்சினை இல்லை என்று ஏனையோர் கூறுகின்றனர். ஏற்றுமதி துறையை பாதிக்காத வகையில் இதனை செய்ய வேண்டும். இவற்றையும் பாதுகாத்து கொண்டு நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.